ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, இந்த வாராகி தாயானவள் உன்னை காப்பதற்காகவும் நல்வழி நடத்துவதற்காகவும் மற்றும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயங்கள் நடக்கப் போகிறது என்பதை சொல்வதற்காகவும் தான் வந்திருக்கிறேன். ஒவ்வொரு நிமிஷமும் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் காண வேண்டும் என்று நினைக்கிறார். ஒவ்வொரு நிமிஷங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நான் நன்றாக இருக்க வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்யுங்கள், என்னுடைய வாழ்க்கையில் அதிசயத்தை செய்யுங்கள் என்பதை மட்டும்தான் மனதுக்குள் வைத்துக்கொண்டு இருக்கிறார். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நிறைய நல்ல விஷயத்தையும் நிறைய நிறைய அற்புதமான விஷயத்தையும் இந்த வாராகியானவள் கூடிய விரைவிலேயே உங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்க ஆரம்பித்து விடுவேன். இதுவரைக்கும் கவலைகளோடு தானே உங்களை வாழ வைத்தேன். உங்களை ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கஷ்டத்தை மட்டும்தானே கொடுத்தேன் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சிறந்த விஷயங்களையும் சிறந்த யோகங்களையும் நான் தருவேன். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் என்னை சதா சர்வகாலமும் நம்பிக்கொண்டு வாழ்க்கையில் எல்லா நாளும் முழு அருளோடும் முழு ஆசிர்வாதத்தோடும் உங்களை நான் வைத்திருப்பேன். நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் சரிதான், எந்த விதத்தை கொண்டும் சரிதான், எதையும் நினைத்து அழாதீர்கள். வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் மாறும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். இன்றும் சரி என்றும் சரி, என்னுடைய வாழ்க்கையில் இது நடக்கவில்லை, அது நடக்கவில்லை, இந்த விஷயம் நடக்கவில்லை, அந்த விஷயம் நடக்கவில்லை என்று எந்த விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கொள்ளாதீர்கள். என்றுமே நீங்கள் நீங்களாக இருப்பதற்கான அத்தனை முயற்சிகளையும் எடுங்கள். ஏன் உங்களுடைய வாழ்க்கையில் முழு விவரங்களும் என்னவென்று நான் அறிவேன். உங்களுக்கு எது தேவை எது தேவையில்லை என்பதை யாரும் எனக்கு எடுத்து விளக்கி கூற வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில் எது நல்லது, எது கெட்டது, எது வாழ்க்கையில் எது சிறந்தது என்பது அனைத்தையும் நான் அறிகிறேன். நீங்கள் எவ்விதத்திலேயும் எதையும் மனதுக்குள் போட்டு கொண்டு குழப்பிக்கொண்டு வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருக்காதீர்கள். நிம்மதியோடு இருக்கும் வழிகளை மட்டும் பாருங்கள். இங்கு நிறைய பேருக்கு சில விஷயங்கள் புரிவதில்லை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தையும் விளக்கமாக எடுத்து கூறிக்கொண்டு தான் இருக்கிறேன். என்னுடைய கண்மணிகளே, சோதனைகளுக்கான நாளோ நேரமோ அனைத்தும் முடிந்துவிட்டது. எத்தனையோ துயரங்களை கடந்து விட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமே. உங்களுடைய வாழ்வில் கூடிய விரைவிலேயே நிச்சயமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நீ கண்டிப்பாக எல்லா விதத்திலேயும் ஜெயிப்பாய். யோசிப்பதற்கு இங்கு ஒன்றும் அல்ல. நிறைய விஷயங்கள் கவலையோடு இருந்த போதிலும் அமைந்த போதிலும் நீ என்ன கூறினாய்? அனைத்தையும் நான் ஒவ்வொன்றாகவே மாற்றுவேன். எனக்கு அத்தனை விஷயத்திலேயும் யோகங்களும் நிறைய விஷயங்களில் மாற்றங்களும் தானாக வரும் என்பதை தானே கூறினாய். கண்டிப்பாகவே உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய ஏற்றங்கள் யோகங்கள் என்பதை அமைத்து கொடுப்பேன். இந்த வாராகி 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 என்று சொன்னால் போதுமா? போதும். எல்லோரும் கேட்கலாம். தெய்வத்திற்கு ஒன்றுமே செய்ய மாட்டேன் என்கின்றீர்கள். விரதம் கூட எடுப்பது இல்லை. தெய்வத்திற்கு எதுவுமே நீங்கள் செய்வது இல்லை. உங்களுக்கு தெய்வம் எப்படி வந்து உதவிகளை செய்யும் என்று. தெய்வத்திற்கு இதை செய்ய வேண்டும் அதை செய்ய வேண்டும் என்பதெல்லாம் அல்ல. தெய்வத்திற்கு உண்மையாக இருந்தால் மட்டும் போதும். தெய்வங்கள் எல்லா விஷயத்திலேயும் துணையாகவே இருக்கும். நீங்கள் கவலைப்பட்டு கவலைப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் கவலைப்பட்டு கவலைப்பட்டு என்னத்தை சாதிக்கிறீர்கள்? ஒன்றையும் சாதிக்கவில்லை. அதனால் நீங்கள் ஒன்று நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நிறைய விஷயத்தில் நீங்கள் குழம்பி தவித்தீர்கள். நிறைய விஷயத்தில் வாழ்க்கையா இது, என்ன வாழ்க்கை இது, எப்போ பார்த்தாலும் எல்லா விஷயத்திலேயும் எல்லா பொழுதுகளிலேயும் குழம்பி தவித்து கொண்டு நிம்மதி இல்லாமலேயே இருக்கிறோமே என்று நினைத்த நாட்களெல்லாம் போய் உங்களுக்கு என்று நீங்கள் என்னென்னலாம் யோசித்து வைத்து செய்கிறீர்களோ அது அனைத்துமே வெற்றியாகவே மாறும். நம்பிக்கையோடு இருங்கள். எல்லா விதத்திற்கும் நல்லது மட்டுமே நடக்கும். எப்பொழுதும் கூட இருப்பேன். ஜெய் வாராகி.